சரி சரி, நீ போயிட்டு போச்சு.
மற்ற அவன் கதகுடி கடைஞ்சிடி அடி உரி மேல எடுத்து வச்சுட்டு அடக்க உடக்கமா தூங்குங்க.
நாளை ஆ அடிவாதானா மதுசூதனா ஐயர்மோர் பால் வெண்ணை கலந்திடுவோம். பால் கடை ஓமே கண்ணீர பெறுவோமே.
தள்ளி தள்ளி உட்காரு, எட்டு தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு, அப்படி தள்ளி உட்காரு,
ஆசர் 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 ஆசர்.
தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு.
உடனே விட்டு கடையில அவன் விட்டு
அம்மா
கையை விட்டு கடையில உரிமை எடுத்து வைங்கடி.
ஏண்டி ஏன் பாப்பா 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 எனக்கு வெள்ளப்படுது.
வாவ் வெள்ள சரிடா, மோர் கடைச்சிட்டியா?
ஓ வெண்ணெய் வெண்ணப்படுது.
சீக்கிரம் உரிமையில எடுத்து வச்சுட்டு
ஆ சரி, உரிமை எல்லாத்தையும்
படுடி படுடி படுடி, கால் வெடி
ஊம்பு
போகுது ஒழிஞ்சா
ஏமாத்து போவாங்க.
பாடி ஊம்புடும்
என்னது
தூங்கணும்.
தூங்கடா.
தூங்கணும் மாதிரி எல்லாம் படுங்க, அடங்கு வாங்க படுங்க.
ஐயோ
அடக்க உடக்கமா பாருங்கடியே.
அது நல்லூர் நல்லா கூப்பிடு. ஏதோ ஏதோ
ஏ பாய் எடுத்துக்கியா
கும்பம்மா
படுங்கடி.
அடக்க உடக்கமா படுங்கடியா. பாப்பா அடக்கமா படுங்க. என்ன
அடக்க உடக்கமா ஐயோ பாருங்க.
இதோ கண்ணிகை மாலையை தேடி போறோம், இதோ களவாடி வந்த
உலக வித்திய போது அண்ணா உயிருக்கு என்ன ஏது?
உலகவித்திங்க போது அண்ணா உயிருக்கு வந்த ஏது? உலகவித்தங்க போது உயிருக்கு தண்ணீர்.
போயிட்டா.
காலத்து எல்லாம் தூங்குறானுங்க பாரு எப்படி. ஐயோ ஐயோ ஐயோ, போய் வெளியே போச்சு வெளியே
ஐயோ ஐயோ ஏ கமலவாணி, ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ பாபா, ஐயோ ஐயோ, அந்த ஒரு வாசே ஒரு கள்ள போசே, அந்த ஒரு வாசே ஒரு கள்ள போசே, ஒரு கள்ள போ. அக்கா அக்கா அக்கா, இங்க பாருண்டி அக்கா.
அடியே அடியே ஐயா உரிமையால வச்சிருந்த எல்லாத்தையும் உடச்சி நாசம் பண்ணி வச்சிருக்கு.
உடைச்சிட்டானேடி எல்லாத்தையும் உடைச்சிட்டு.
என்னடி இது? பூனைகளை வந்திருக்குமா இல்ல உள்ள நாய்க்கு நோஞ்சிட்டு இருக்குமா?
ஏண்டி இவ்வளவு காலமா நம்ம பாலை தயிர் போற கடிச்சு உரியில வைக்கிற காலம் வர நாய் தாய் இப்ப போன இன்னைக்கு அது ஐயோ
என்னக்கா
என்னடி?
இங்க பாத்தியா, யாரோ ஒரு சின்ன அடி தெரியுது.
ஆமா
ஆ
நாம
அடியே பார்த்தா சின்ன பையன் புள்ள போல அடி தெரியுது.
ஆமா ஆ ஆ வாவ் ம் ஆமா, சின்ன பையன் காலில் இருந்தது.
ஆனா ஏண்டி அம்சமணி, அந்த அடிய பார்த்தா அன்னைக்கு அசோகிட்ட பார்க்க போனோமே, அந்த கண்ணங்கால பாத்தியா கண் சங்கு சக்கரம் இருந்தது. அதே அடி போல தெரியுது.
சின்ன போடவா?
இந்த அடி மேலே போய் பார்ப்போம்.
ஐயா சின்ன சின்ன காலடியா சிங்கார காலடியா,
சின்ன சின்ன காலடியா சிங்கார காலடியா.
வண்ண வண்ண காலடியா, வண்ண வண்ண காலடியா. சின்ன சின்ன பாதமா தெரியுது.
ஆமாண்டி போனா ஆ இந்த அடி மேலே போய் பாப்போம்.
அந்த பாதத்துல சங்கு சக்கரம் இருக்குது. அந்த பையன் சின்ன பையன் கால் தான் பார்த்தோம்.
யார் மேல போய் சேர்ந்துடும்.
ஆ முன்ன போ, முன்ன போடு போடு.
போ முன்ன போங்கடி போங்கடி.
ஆண்டி அம்சமணி கரெக்டா அசோத தான் வந்து காட்டுது.
ஓ அப்ப அந்த பையன் சங்களா தான் இருக்கானேங்கம்மா.
ஆ கூட்டு பாப்போம்.
ஆ
அடியே அசோதா,
அடியே
ஓ அம்மா, ஓ அம்மா,
தூங்குறா போலக்குது.
அது ஏண்டி அம்மா நல்லா இருக்கா உனக்கு?
விடக்கூடாது.
புள்ள
என்னடி? ஏய், நான் மாட்டு தூங்கி கிடக்குறேன், பசங்க தூங்குது.
ஆ?
மணி
ஏத்தவா வாய பாரு இவனுக்கு.
இருடி இருடி இருடி, வயசுல மூத்தலா இருக்கிறான்னு சொல்லிட்டு அடக்க உடக்கமா இருக்கிறோம் நாங்க. என்ன புள்ள என்ன நீ புள்ள பத்தி வச்சுக்கிற? நீ என்ன தீட்டு புள்ள பத்தி வச்சு?
ஏன் ஏன் என் பிள்ளைங்க என்னடி?
ஆ உன் வீட்டு புள்ள வந்து அப்படின்னு இன்னும் கொஞ்ச நேரத்தை தெரியும்.
என்ன திருட்டு புள்ளையா? யார பார்த்து கேட்ட? விட்டோன்னு வச்சுக்கா.
ஆ
யாரு?
ஏய், இவ லட்சணம் தெரியுமா?
ஏய் ஏண்டி
இவ லட்சணம் தெரியுமா? அடி திருட்டு பிள்ளை பெற்றாலே இந்த தெருவெல்லாம் தெரிக்குது மேலே.
ஓ
அடி திருட்டு பிள்ளை பெற்றாலே இந்த தெருவெல்லாம் தெரிக்குது மேலே. வந்து இழுக்கிட்டாலே.
வா.
நான் திருட்டு புள்ள பத்துக்கு தெருவெல்லாம் சிரிக்குதா?
திருட்டு புள்ள பத்தி வச்சுக்கினேன்.
ஆமா,
என்ன திமிரா?
அது வீட்டுல வந்து வேலைக்கு
என்ன பின்ன உன் பிள்ளை உன் புள்ள எங்க வீட்டுல வந்து வெண்ணெய் தயிர் பால் இதெல்லாம் உரியில வச்சிருந்தத எடுத்து துண்ணுட்டு ஒட்டி பானை சட்டி எல்லாத்தையும் உடச்சு விட்டு அதை சாப்பிட்டதெல்லாம் எங்க மாமியார் சட்டி சுத்தமா உடச்சுட்டான்.
திமிரா ஏன் பிள்ளைங்களா என்ன பண்ணானுங்க?
எல்லாத்தையும் ஒருத்தி திருட்டு புள்ள பார்த்த தேவடியா
ஆ
ஏய் ஏய் வாய வாய அறுத்துருவேன், வாய நாக்க பிடிச்சி.
கறி வத்தவள மான கட்டவள ஈரம் கட்டவள சோத்த கட்டவள வாயா உடச்சிரு உடச்சு யாரு
எங்க மாமியா சட்டி உடஞ்சாலும் பரவாயில்ல அம்மா, மாமியா சட்டி மண் சட்டி மருமக சட்டி பொன் சட்டி நான் பார்த்து
ஆ
பொச்சாட்டிடி
பார்த்து வச்சிருந்தேனே, என் சட்டி போட்டு வச்சு போட்டானே, என் சக்காலத்து பெத்தது அது எப்படி போகுமோ என்ன
எங்க சட்டி புது சட்டிடி. ஆ
என் கறி வித்தவள
பண்ணுமோ?
ஏய் யாரு
மான கட்டவள யாரு என்ன குரல் வஸ்து
அவங்கிட்ட வச்சுக்காத,
என்ன
யாரு?
ஆனா அரைக்கலாம் அரைக்குவான்.
பாப்பா?
ஏய் பாக்கிறதுக்கு ஓட்டா பரவ நாடகம் பாக்காத.
ஏய்
இருடு, இவன் வந்து எல்லாத்தையும்
உங்க உங்க சட்டி தான் உடைக்கிற அளவுக்கு என் பிள்ளைக்கு வயசு கிடையாது. உன் சட்டி உடைச்சா அவன் சட்டி
யாரு யாருக்கு எங்க உயிரில இருக்கிற கத்திரி கறி
அப்படி சொல்லுங்க.
ஏண்டி ஏன் சட்டி வந்து உடச்சுறாங்க?
வத்தவள கறி வத்தவள
ஆமா, தேடி வந்தான் உன் சட்டி உடைக்க. ஏய், என் பிள்ளைங்களை கூப்பிட்டு கேட்டுதான் உன் கூத்துல ஓட மாட்டேன் சொல்றேன்.
யாரு மயில அறுத்துரு அறுத்து.
அவன் கேட்டு பாருடி, அவனை கேட்டு பாருடி.
என்னம்மா?
சொல்றாருங்க. அட போடா, தூக்கம் போட்டுங்க போடா.
என்னம்மா?
இவனுங்க சொல்றாருங்க, இவனுங்க வீட்டுக்கு நீ அண்ணனும்
ஆ
இவங்க மயிலால கட்டி கூட வராது.
போனீங்களா? ஏய், உள்ளே கேட்டு நீ பேசுறீ.
ஏய் வார்த்தை அளந்து பேசு. திருட்டு புள்ள பேசிட்டு இவன் சொல்றிய
இவனுங்க இவனுங்க வீட்டுக்கு போனியா?
மா போனோமா?
போனோம்.
நாங்க போனோமா?
ஆ, நம்ம போனோமா?
ஆ போனோம்.
கேட்டியாடி கேட்டியாடி கறி வத்தவள போ சும்மா கேட்ட.
என்னத கேட்டியா? இரண்டு முழுசா சொல்லட்டான்.
ஏய்
என்னடி பொண்ணா
நாங்களா?
என்னடி
விட்டேன்னு வச்சுக்க ஒரு அரை ஊந்துடுவேன்.
ஆறு. ஆமா ஆமா அது வந்து பேசுவ
ஆ,
ஆ
பேசுவாத
வாய்க்கு வந்த மாதிரி பேசுற அவளுக்கு திருட்டு புள்ள பெத்தா அப்படி இப்படின்னு.
அம்மா, ராத்திரி நீ நானும் அண்ணா மூணு பேர் தூங்கினா இருந்தோமா? நீ நல்லா தூங்கிட்டியா?
அம்மா
நானும் அண்ணன் எழுந்துமா உங்க வீட்டுக்கு போனோமா? போய் பார்த்தா ஊரில தயிர் பால் வெண்ணெல்லாம் அடுக்கடுக்கா இருந்ததா?
பாது
போனோமா? போய் பார்த்தா இவங்க எல்லாம் அடுக்கடுக்கா தூங்கி இருந்தாங்க பாரு.
சரி
நாங்க உரி தயிர் வெண்ணெல்லாம் எல்லாம்
கேட்டுக்கிறேன் அம்மா, கேட்டுக்க.
கேட்டுக்கடியே.
இருங்கடி, வாயாடிங்க.
எத்தனமா அண்ணா உரல கவுத்து போட்டு அண்ணனை குனி வச்சு மேல ஏறி நான் உரி எடுத்தேன் பாரு.
ஆ அப்படி சொல்ற குழந்தை.
தபால் கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அப்படியே விட்டுட்டு நானும் அண்ணன் வந்து உன் பக்கத்துல படுத்துக்கணுமா இவனு சொல்லாலுங்க.
ஐயோ ஐயோ,
ஆ, பத்தியா
ஆமா
எங்கால பத்தி எல்லாம் முன்ன பதுக்கிறதுக்கு பாத்துக்கிறீங்க.
அப்படின்னு சொல்றா. நீ சொல்றீங்க பாத்தீங்களா?
சொல்றாள் உன் புள்ள செய்யவே இல்லையா?
ஏய் ஏய்,
மா ரெண்டே ரெண்டு பாசமா ஒட்டு பாச்சு.
யோ ஒட்டு நறுக்கி விட்டாரு இங்க பாரு.
வாடா. ஏய், வாய்க்கு வந்தவாறு திருட்டு புள்ள பேச தாய்
ஆ ஆ அடி கண்டவள் யாரு?
அப்படி கேளு.
பாருடியே
நீ பாத்தானே
நான் உண்டேனா கூறு.
பாத்தியாடி அம்சராடி யாரும் பாக்கலையே.
பாத்தியா என்ன சொல்ற பாத்தியா?
அடி தண்டு பஜாரி சோற உங்க ஜாதி வழக்கம் காட்டி
கண்டு பஜாரி கண்டு பஜாரி.
சண்டைக்கு வந்துடும். அம்மா யாரு பார்த்தாங்க கேளுங்க.
ஏய், நீங்க சொல்றீங்களே இவ்வளவு திருட்டு புள்ள திருட்டு புள்ளுன்னு ஆயிரம் திருப்பு சொல்றீங்க.
ஆமா,
என் புள்ள உங்க வீட்டுல திருடும் போது உன் சட்டி உடையும் போது எவ பார்த்தவா, எவ கேட்டவா, என்ன ஆதாரம், என்ன சாட்சி சொல்லுப்பா.
என்ன ஆதாரம்? எதை சாட்சி? சரி, ஆதாரத்தோட சாட்சி அழைத்து வந்து விட்டா என்ன பண்ணுவேன்?
ஏய் ஏய், அப்படி சொல்றது உண்மையா?
ஆ,
ஆ
என் பிள்ளைங்களை கையும் களவுமா கையில புடிச்சு காட்டு.
கை காலமா முடியாத விட்டேன். இந்த ஊர்ல பத்து பேருக்கு உண்டேன்.
அப்ப ஏய், அம்மாண்ட பண்ண வாய் அத்துருவோம் நாக்க வச்சு,
ஏய்
அம்மா
புரியுதா?
சரி, அப்படியே கையும் களமா பிடிப்போம்.
அம்மா அசோதேம்மா அம்மா அசோதேம்மா, அது பண்ருட்டி பாப்பா கொஞ்சம் பார்த்து பேசு.
கண்டுபிடிச்சி கையில பிடிச்சாங்க. ஓ, இது எந்த பாப்பா இருக்குது எங்கிட்ட என்னடா பண்ண முடியும்?
வாயக்கு இதுதான்.
ஏய், நீ ஓட்டா மர மாதிரி யார்கிட்ட ஊம்பா சொல்லாது.
ஏய், நான் ஊந்த டயருங்க ஆட்ட வாழைப்பழம் மாதிரி போடுவேன் நீ,
நான் எங்க பிடிக்கிறதோ அங்க பிடிச்சி நீ நல்லா விட்டுருவ.
புரியுதா?
அம்மா
கையும் களவுமா புடிச்சு காட்டு.
கையும் களமா பிடிச்சி காட்டணும்.
ஏண்டி ஏன் சொல்லு,
அக்கா, எப்படியா இருந்தாலும் பல நாள் திருடன்
ஆமா ஆ
நேத்து தின்ன ருசிக்கு இன்னைக்கு வீட்டை தேடி வர்றோம்.
ஆ வந்துதானே ஆகணும்.
தூங்குற மாதிரி தூங்கி அவனை கையில பூம்பு.
ஆ
பாய போட்டுல இருக்கிற ரெடியா பாய போட்டுல இருக்கிற.
எல்லாரும் கல்ல விறகல விட்டு படுக்கணும்.
டேய், அது மட்டும் கிடையாது, வெளி மேல பட்டு போய் நாலு கிலோ வாங்கடி ஆச்சி மிளகா தூளு கண்ணுல ஆளுடா கூட்டி பாத்துங்க.
என் அண்ணா வர பல ராம வரம் அண்ணா வர பல ராம அன்புடனே நீயும் உண்ணாவாரம்.
ஐயோ பாம்பு பாம்பா
ஊடு பூரா.
ஓடாடி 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 இருங்க இருங்க.
என்னடி அம்மா வீடு பூரா தேடு பாம்பா மேயுது.
உள்ள விட்டு ஒன்று பழகு தெரியுமா?
பாப்பா இன்னும் ரொம்ப உள்ள கூட்டி போல பாம்பு புடி புடி வர வெளியே வர மாட்டேங்க.
இருடி வரேன் சொல்லுடி.
ஏய், இதெல்லாம் இந்த பசங்க வேலை தான்.
ஆ
நீ நம்ம ஏன்டி தூங்கி போறோம்?
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு படுக்குது.
அப்ப அப்ப தூங்கி போய் ஏமாந்து நீ தூங்க கூடாது. ஏய், தூங்காத கண்ணுல அவ்வளவு மிளகா தூள் கொட்டிக்கிட்டு அப்படிதான் தூக்கம் வராது.
நீ போட்டு கூத்தாடும்போது தூங்கிறவ.
பாருங்க பாடி பட்டுன்னு.
பாபா உடனே அவுத்து வச்சுட்டு பாவால நான் சொல்றேன்.
வாடி பாடி அதுதான்.
உனக்கு இடம் கிடையாது, நீ இப்ப போடி.
ஏய் உஷாரா பண்ணிக்கிட்டு
அண்ணா கள்ள கோரவனை போல் பின்னும் பின்னும் சுத்தி சுத்தி நான் கண்ணனா நடந்தேனே ஆயர்பாடியில் வெண்ணையை உண்டேன். இதோ தாகம் தீர்த்தேனே கோபியர் மோக தீர்த்தேனே.
ஏந்திரி, ஏந்திரி, ஏந்திரி. ஏந்திரி, ஏய். ஏய், ஓடியாடி, ஓடியாடி, ஏய், ஓடியாடி, ஏய்.
ஆட்டுக்காரா வாடி வாருங்கள், என்னை ஆபத்து கொண்டாங்க. இது ஆட்டுக்காரா வாடி வாருங்கள், என்னை ஆபத்து கொண்டாங்க.
பாரு, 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 பாரு.
மத்தாயிடு தரா ஒரு டச்சு.
ஏய் அம்மா கமலவேணி, அவனை விடக்கூடாது.
மூணு தயிர் மோர் துணுப்புட்டு பல்லா சட்டி உடையிட்டானா என் ஜக்காத்தி என்ன நான் கேள்வி கேட்கறான்.
ஏ ஏய் இங்க என்ன? ஏய் ஏய், நான் இதை பிடிச்சிக்கிறேன், போய் சொல்லிட்டு வா. புடி.